நைன்டீன் எயிட்டி த்ரீல ரிலீஸ் ஆன சலங்கை ஒலி திரைப்படத்தில் கதாநாயகன் பாலு கதாபாத்திரத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள், கதாநாயகி மாதவி கதாபாத்திரத்தில் நடிகை ஜெயபிரதா அவர்கள், பாலுவின் நண்பராக ரகுபதி கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் சரத்பாபு அவர்கள், மாதவியின் மகளாக சைலஜா கதாபாத்திரத்தில் பாடகி எஸ் பி சைலஜா அவர்கள், பாலுவின் அம்மா கதாபாத்திரத்தில் டப்பிங் ஜானகி அம்மா அவர்கள், மாதவியின் கணவர் கதாபாத்திரத்தில் வேணுகோபால ரத்தினமாக நடிகர் மோகன் சர்மா அவர்கள், புகைப்பட கலைஞர் கதாபாத்திரத்தில் சாக்ரி டோலிட்டி டீன் அவர்கள், பாலுவின் மாமா கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ஷாகி ரங்கராவ் அவர்கள், நடன உதவியாளர் கதாபாத்திரத்தில் நடிகை கீதா அவர்கள், பாரம்பரிய நடன கலைஞர் கதாபாத்திரத்தில் நடிகை மஞ்சு பார்கவி அவர்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் இந்த படம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.